Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our YouTube channel Siddhan Kit Explorers. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்க சோமங்கலத்தில் இருக்கிற ஒரு பெரிய நீர்த்தேக்கம். அதுலேருந்து வெளியேற்றப்படுகின்ற தண்ணீரில் சித்துவும் கிட்டுவும் எப்படி ஆட்டம் போட்டாங்க.
என்ன பண்ண?
இந்த இடம் எக்ஸாக்ட்லி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணிமங்கலத்துலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற ரூட்டில் இருக்குங்க. மணிமங்கலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஆ கேட்டலாம் கேட்டலாம் போ.
பாப்பா
ஆ சரிப்பா.
கேட்டுவா?
ஆ ஓகேப்பா.
பியூரு.
பள்ளமாக இருக்குது, வெயிட் பண்ணு.
ஏய் கூக்கி போ.
ம் சரிப்பா.
சரியா? பியா. நீ கிட்டுவ அங்க வச்சுது.
ம் லாஸ்ட் வீக் சென்னையை கிராஸ் பண்ண மிஷாங் புயல், அதில் இந்த ஏரியில் இருக்கிற தண்ணி மொத்தமாக ஃபுல்லாகி அதை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. இந்த ஏரியிலேருந்து ரொம்ப சுத்தமான தண்ணி, மழை தண்ணி வெளியில் வருது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்பீடாக வருது. பார்க்கறதுக்கு தான் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அந்த இடத்துல போய் நின்னா காலே இழுத்துன்னு போகிற மாதிரி இருக்குது. நம்ம சிதன் கிட்டும் இன்னொரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இதோட ஒரு பெரிய தண்ணி வர இடம். சென்னைக்குள்ள இப்படி ஒரு இடம் இருக்கிறதே எங்களுக்கே தெரியாது. இன்னொரு விஷயம், இந்த ஏரி ரொம்ப நாள் தான் இதுலேருந்து தண்ணி வரும். எப்போவுமே இந்த தண்ணிங்க இருக்காது. ஸோ நீங்கள் நல்லா மழை பெஞ்சி மறுநாள் இல்லை அதுக்கு மறுநாள் வந்தால் தான் இந்த தண்ணியை நீங்கள் பார்க்க முடியும். மற்ற நேரத்துலலாம் இது நார்மலாக தான் இருக்கும். சித்து மேலே பாரு. நாங்கள் இந்த இடத்துக்கு மதியானத்துக்கு அப்புறம் தான் போனோம். சன்செட் ஆகிற டைம் வரைக்கும் குளிச்சுட்டு இருந்தாங்க பசங்க. அந்த சன்செட்டோட லைட்டு பட்டு அந்த தண்ணியோட கலர் அப்படியே சில்வர் கலராக ரொம்ப அழகாக இருந்தது. சித்துவுக்கு எழுந்து வர்றதுக்கு மனசே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் குளிச்சுட்டு இருந்தான் அந்த தண்ணிலேயே.
சுற்றி இருக்க ஊரில் இருந்து நிறைய சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துல ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இங்கே மீனும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய பெரிய மீன் சாதாரணமாக வந்து தன்னால் வலையில் விழுது. தண்ணியிலேருந்து இறங்கி வரும்போது ஒரு பெரிய பாம்போட சட்டை, நல்ல பாம்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாம்போட சட்டையும் எடுத்துட்டோம் கையில். அதுதான் இந்த பாம்போட சட்டை.
போதுமா வாட்டர் ஃபால்ஸு?
எங்கள் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.